உலக ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய நல் வணக்கங்கள். வைகாசி நான்கு மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டுக்கு ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இந்த பெயர்ச்சியால் ஒரு ஒன்றரை வருட காலம் இந்த ராசிகளில் ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். பொதுவாக மூணு ஆறு பதினொன்னில் நல்ல பலன்களை தருவார்கள். அதாவது உங்கள் ராசிக்கு ராகு கேதுக்கள் மூணு ஆறு பதினொன்னில் சஞ்சாரம் செய்யும் காலம் நல்ல பலன்களை தரும் காலமாகும். அந்த விதத்தில் மிதுனம் கன்னி துலாம் ராசிகளுக்கு பாம்புகள் என்ன பலன்களை தரும் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக மிதுனம் ராசிக்கு பார்க்கும்போது மிதுனம் ராசிக்கு ராகு நட்பு கிரகமாகையால் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். ஏன் அதே போல் அவர் குருவின் பார்வையும் பெற்று ஒன்பதில் சஞ்சாரம் செய்வதால் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கூடுதலாகவே கிடைக்கும். அந்த வழியில் தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் போன்ற வழிகளில் அனுகூலமும் ஆதாயங்களும் சிறப்பாகவே ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் அவர் பாவக்கிரகம் என்பதால் தந்தை, தந்தை வழி உறவுகள் வகையிலும் கவனமுடனும் விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் போவது சிறப்பாகும். கருத்து வேறுபாடுகளும் பிரிவினைகளையும் கொடுக்கும் கிரகம் என்பதால் ஓரளவுக்கு நீங்கள் நிதானித்து செயல்படுவது நலமாகும். பாட்டன் பாட்டன் வழி உறவுகளிலும் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். அதேபோல் உங்களுக்கு கேதுவை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் நல்ல பலன்களை கொடுக்கும் அமைப்பில் கேது சஞ்சாரம் செய்கிறார். கேதுவுக்கு குருவின் பார்வை இல்லை. எனினும் அவர் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் அவர் நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறார். பொதுவாக கேது ஆன்மீக வழியிலும் அறநெறி வழியிலும் தர்ம வழியிலும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர். அதே போல் அவரும் வெளிநாடு, வெளியிடம், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யோக வணிகங்கள் போன்ற வழிகளிலும் எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடியவர். எனவே இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு எந்த காலங்களில் நல்ல பலன்களை தரும், எப்போது பாதுகாப்புடன் செயல்பட வேண்டும், என்ன வழிமுறைகள் பரிகார முறைகளாக செய்யலாம் என்றால், ராகு மிருகசீரிசம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தி மூணுக்கு மேல் நல்ல பலன்களை வருடம் முழுவதும் தரும். அதற்கு முன்பு நவம்பர் இருபத்தி மூணு வரை நீங்கள் கவனமுடனும் நிதானமுடனும் செயல்படுவது சிறப்பாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தி மூணு வரை நல்ல பலன்கள் ஏற்படும். நவம்பர் இருபத்தி மூணுக்கு மேல் வருடம் வரை நீங்கள் கவனமுடனும் நிதானமுடனும் செயல்படுவது சிறப்பாகும். கேதுவை பொறுத்தவரை மிருகசீரிஷம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூலை இருபது வரை நல்ல பலன்கள் தரும். ஜூலை இருபதுக்கு மேல் நீங்கள் கவனமுடனும் நிதானமுடனும் செயல்படுவது சிறப்பாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூலை இருபதுக்கு பிறகு நல்ல பலன்கள் தரும். ஜூலை இருபதுக்கு முன்பு நீங்கள் கவனமுடனும் நிதானமுடனும் செயல்படுவது நலமாகும். மேலும் உங்களுக்கு ராகுவின் யோகமும் பாதிப்புகளும் நிவர்த்தியாக ராகு, துர்க்கை, காளியம்மன் வழிபாடுகளும் திருநாகேஸ்வரம் போன்ற ஸ்தல வழிபாடுகளும் நன்மை தரும். அதேபோல் கேதுவுக்கு கேது விநாயகர் வழிபாடுகளும் காளகஸ்தி, கீழ்பெரும்பள்ளம் போன்ற ஸ்தல வழிபாடுகளும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கும்போது கன்னி ராசிக்கு ராகு ஆறில் அமர்ந்து நல்ல பலன்களை தரப்போகிறார். ஆறில் நோய், கடன், எதிர்ப்பு, வம்பு, வழக்குகள் போன்ற பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். குருவின் பார்வையை ராகு பெற்றிருப்பதால் மேலும் நல்ல பலன்களை கொடுப்பார். எனவே எதிர்பாராத வகையில் பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள் போன்ற வழிகளிலும் ஒரு மேன்மையான பொருளாதார முன்னேற்றத்தை தருவார். வெளிநாடு, வெளியிடம், அந்நிய வகைகளிலும் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயங்களும் சிறப்பாக இருக்கும். வேலை, தொழில் வகையிலும் அனைத்து இடங்களிலுமே உங்களுக்கு நற்பலன்களை தந்திடுவார். மேலும் ராகுவை பொறுத்தவரை உங்களுக்கு எதிர்பாராத யோகங்களை தரக்கூடிய என்பதால் ஜாக்பாட், லாட்டரி போன்ற அதிர்ஷ்ட வழிகளிலும் உங்கள் ஜாதக அதிர்ஷ்ட வழி பலத்திற்கேற்ப படிநிலையாக அதிர்ஷ்டங்களை தருவார். கேதுவை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் அமர்ந்திருப்பதும் ஒரு சிறப்பாகும். மோட்சஸ்தானத்தில் ஞானக்காரகன் அமர்ந்திருப்பதால் மோட்சத்திற்குண்டான வழிகளையும் கிடைக்கும். அதேபோல் வெளிநாடு, வெளியிடம் வகையிலும் அந்நிய வகையிலும் உங்களுக்கு தொழில், வேலை, வியாபார வகையிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் கேதுவை பொறுத்தவரை ஞானக்காரகன் என்பதால் அனுபவ பாடங்கள் ஏராளமாக கொடுத்து உங்களுக்கு அனுபவ ஞானத்தையும் சிறப்பாக தந்திடுவார். ராகுவும் கேதுவும் உங்களுக்கு எப்போது நன்மைகள் தரும், எப்போது பாதுகாப்புடன் செயல்பட வேண்டும் என்றால் உத்திரம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தி மூணுக்கு மேல் நல்ல பலன்கள் ஏற்படும். நவம்பர் இருபத்தி மூணு வரை நீங்கள் கவனமுடனும் நிதானமுடனும் செயல்படுவதாம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தி மூணு வரை நல்ல பலன்கள் ஏற்படும். அதற்கு பின் கவனமுடனும் நிதானமுடனும் செயல்பட வேண்டும். கேதுவின் யோகங்கள் பெற உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூலை இருபதுக்கு பிறகு நல்ல பலன்கள் தரும்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூலை இருபது வரை நல்ல பலன்கள் தரும். அப்போ இருபதுக்கு பிறகு நீங்கள் கவனமுடன் நிதானமுடன் செயல்பட வேண்டும். அதேபோல் உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் ஜூலை இருபது வரை நிதானமுடனும் கவனமுடனும் செயல்பட வேண்டும். உங்களின் யோகங்கள் முழுமையாக பெற ராகு, துர்க்கை, காளியம்மன் வழிபாடுகளும் திருநாகேஸ்வர ஸ்தல வழிபாடும் கூடுதல் சிறப்பு தரும். கேதுவின் யோகம் பாதிப்புகள் நிவர்த்தியாக கேது விநாயகர் வழிபாடுகளும் காளகஸ்தி, கீழ்ப்பெரும்பள்ளம் போன்ற ஸ்தல வழிபாடுகளும் நலம் தரும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கும்போது துலாம் ராசிக்கு ராகு ஐந்தில் இருக்கிறார். ஐந்தில் ராகு புத்திர தோஷத்தை தருவாரா என்றால் இந்த குருவின் பார்வையில் இருப்பதால் பெரிய பாதிப்புகளை தரமாட்டார். புத்தியில் சில அதிர்ஷ்டமான ஒரு அமைப்புகள் கிடைக்குமா, வழிமுறைகளை எளிதாக உங்களுக்கு புலப்படுத்துவார். மேலும் அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது பூர்வீகத்தை விட்டு வெளியிடத்தில் குடியிருக்க வைக்கும் வாய்ப்புண்டு. அது சுய ஜாதக ஆய்வுக்கு பிறகு உறுதி செய்து கொள்ளலாம். ராகுவை பொறுத்தவரை உங்களுக்கு பாட்டன் பாட்டன் வர்க்க வழிகளில் சிறிது கவனமுடனும் நிதானமுடனும் செயல்படுவது சிறப்பாகும். மேலும் ராகு ஓரளவுக்கு ஐந்தில் இருக்கும்போது புத்திர வகையிலும் புத்திர அதாவது புத்திரர்களின் மேன்மைகளில் எதிர்பாராத முன்னேற்றத்தையும் தருவார். அதே நேரத்தில் புத்திரர்களால் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளையும் தருவார். எனவே புத்திரர்களோடும் நீங்கள் கவனமுடனும் ஓரளவுக்கு அனுசரித்தும் அவர்களை கவனித்தும் நீங்கள் செயல்படுவது சிறப்பாகும். எனவே கேதுவை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு பதினொன்றில் சஞ்சாரம் செய்கிறார். மூணு ஆறு பதினொன்று சிறப்பான பலன்களை தரும். அதுவும் பதினொன்றில் நல்ல மேன்மையான யோக பலன்களை தரும் இடமாகும். எனவே கேது ஆன்மீகம் அறநெறி வழிகளிலும் முக்கியமாக யூக வணிகங்கள், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் வழிகளிலும் உங்களுக்கு பொருளாதார ஏற்றத்தையும் புகழையும் தருவார். ராகு கேதுக்கள் எப்போது நன்மை தரும், எப்போது பாதுகாப்புடன் செயல்பட வேண்டும் என்று ஆராய்ந்தால் ராகு தரும் யோகங்கள் சித்திரை விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தி மூணுக்கு பிறகு நல்ல பலன்களை தரும். நவம்பர் இருபத்தி மூணு வரை பாதுகாப்புடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தி மூணு வரை நல்ல பலன்கள் தரும். நவம்பர் இருபத்தி மூணுக்கு பிறகு பொறுமையுடன் செயல்படுவது சிறப்பாகும். கேது யோகம் தரும் காலங்கள் சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூலை இருபதுக்கு பிறகு யோக பலன்களை தரும். ஜூலை இருபது வரை கவனமுடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூலை இருபது வரை யோக பலன்கள் தரும். அதற்கு பின்னால் கவனமுடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நலமாகும். மேலும் வழிபாடுகள் ரீதியாகவும் ராகுவின் யோகங்கள் பெற ராகு, துர்க்கை, காளியம்மன் வழிபாடுகளும் திருநாகேஸ்வரம், வழிபாடுகளும் கூடுதல் சிறப்பு தரும். கேதுவின் யோகம் பெற கேது விநாயகர் வழிபாடுகளும் கீழ்ப்பெரும்பள்ளம் மற்றும் காளஹஸ்தி போன்ற ஸ்தல வழிபாடுகளும் கூடுதல் நலம் தரும். வாழ்த்துக்கள்.